கேட்டு போலாம் தான் வந்தேன். சொல்லு சாமி, எதை கூட்டுறது?
அப்படியா சமா? ஐயோ அடியே அடியே, ஐயோ அப்பா காட்டாதடி, அது கீழே போடுடி.
வாசலையா இல்ல வீட்டையா?
அப்படியா சமாச்சாரம்?
ஆமா.
வாசலை கூட்ட போனீங்கன்னு வச்சுக்க, இப்படி எடுத்து அப்படி குமிஞ்சு குமிஞ்சு கூட்டின்னு வச்சுக்க, இது தெரியும்.
எது தெரியும்
ஆனா அது தெரியும், அது தெரிஞ்சாங்க ரோட்ல போற வந்து ஈன்னு பல்ல காட்டுவேன், நீ ஈன்னு பல்ல காட்டுவேன். அப்புறம் ஒரு நாளைக்கு அடிச்சுட்டு ஓடி போயிடுவான். காத்திருந்த போட்டாடி நேற்று வந்து கூட்டிட்டு போன மாதிரி ஒன்னால எவ்வளவு நாள் என்னுடைய ஐயா எங்க எங்க குலத்தையே நான் மறந்து, மந்திரத்தை மறந்து, குடுமையை எடுத்து கருமாந்திரம் எல்லாம் விட்டு ஒருத்தி பின்னால வந்த பாரு, எல்லாம் நாசமா போயிடும். இல்ல பேச வேண்டாம், நீ ஆத்தையே கூட்டாயா தங்கம், ஆத்தையே கூட்டு. வசந்த முல்லை போலே வந்து அசைந்து ஆடும் வெள்ளி புறாவே.
சாமி? என்ன சாமி உங்களுக்கு வந்துருச்சு? இத பாருங்க, என் மச்சான் இல்லாத நேரம் பார்த்து இப்படி எல்லாம் பண்றதுனால அப்புறம் நான் என் மச்சானை கூப்பிட்டுருவேன்.
சல்லாபமா இருக்க வேண்டிய நேரத்துல இந்த சனியை அடி நினைச்சுக்கிட்டு இருக்கிற அவன் எப்ப பார்த்தாலும் நம்மளை கவனிச்சுட்டே இருக்கிறான். நீ மட்டும் சரின்னு சொல்லு பச்சை, அவன் காலில் கைத்தை கட்டி கொண்டு காவிரி ஆத்துல போட்டு வந்துடுறேன்.
ஐயோ, அப்படி எல்லாம் எதுவும் செஞ்சிடாதீங்க. எனக்கு நீங்களும் வேணும், அவரும் வேணும். நீங்க ரெண்டு பேரும் ரெண்டு கண்ணு மாதிரி இல்லையா?
ஏண்டி நீ கெட்ட கேட்டுக்கு ரெண்டு பேரும் வேணுமா? அரைஞ்சவா ரெண்டு கண்ணா, உனக்கு ஒரு கண்ணு இருந்தாலே போதும்.
சரி, இப்ப என்னதை கண்டுட்டீங்க? இந்த கத்து கத்துறீங்க?
ஏண்டி
எனக்கு நீங்க ரெண்டு பேரும் தான் வேணும்னு சொல்றேன்ல.
கல்லூரி வந்தனாட்ட நான் ஒருத்தருக்கா, அவன் எதுக்கடி வேணாம்?
என்னதான் இருந்தாலும் என் மச்சானை விட்டு பிரிஞ்சு என்னால இருக்க முடியாது.
யாரடி உலகத்துல நடக்காத நடந்து போச்சு.
இங்க பாரு, என் மச்சான் மட்டும் இல்ல சொல்லிட்டேன், அப்புறம் நானும் நடை கட்டிடுவேன்.
பச்சை இப்படி சிலு சிலுன்னு பேசி என்ன கிளுகிழுக்கு
அதான்
என்னடி ஆகி போச்சு? அப்படி அது கிடக்கிட்ட கொஞ்சம் கிட்ட வாடியா.
நினைச்சதெல்லாம் தப்புன்னு தாடையிலே போட்டுக்க வேணாம்.
அத்தானு நான் தானே, சட்ட பொத்தானு நீதானே. அத்தானு நான் தானே, சட்ட பொத்தானு நீதானே. அத்தானு நான் தானே. உன்னையில் தங்க செலவோல நினைச்சிருக்கேன், நீ பேசாம இருக்காது கண்ணு என் கண்ணு. ஓ என் ஆட்டம் உனக்கு நீ எதுவும் அமையாது, என் நானும் நமக்கு இணை கிடையாது. சுந்தரியே கண்ணு சுந்தரியே அடி சுந்தரியே அந்த ரங்கமே, சுந்தரியே அந்த ரங்கமே. கட்டான கண்ணமே பொன்னான கிண்ணமே துள்ளி வந்த பாவே. சுந்தரியே அடி சுந்தரியே கண்ணு சுந்தரியே அந்த ரங்கமே, சுந்தரியே அந்த ரங்கமே. தானு நான் தானே, சட்ட புத்தானு நீதானே. தானு நான் தானே, சட்ட புத்தானு நீதானே. தானு நான் தானே.
பச்சை கிளி முத்துச்சரம் முல்லை கொடியாரோ, பச்சை கிளி முத்துச்சரம் முல்லை கொடியாரோ, பாவை என்னும் தேரில் வரும் தேவன் மகன் நீயோ. தத்தை போல தாவும் நெஞ்சில் ஆடும் பாடல் கொண்டு நித்தம் போல உந்தன் நெஞ்சில் எந்த நாவில். பள்ளிக்கூடம் போகலாம் பக்கம் ஓடிவா, பள்ளிக்கூடம் போகலாம் பக்கமும் ஓடிவா. யாரோ பாவை என்னும் தேரில் வரும் தேவன் மகள் நீயோ. பொன்பட்டாடை மூடி செல்லும் தேன்சிட்டோடு மெல்ல நான் தொட்டாடை நீ தேடு வாடும் மாதம் எங்கே? ஓராயிரம் ஆண்டுகள் ஆயிரம் நிலவுகளே.
முத்துச்சரம் முல்லை கொடியாரோ பாவை என்னும் பேரில் வரும் தேவன் மகள் நீயோ.
வெறும் கனவுதானா? என்ன தேவசிம்மரை இன்னும் காணவில்லையே கூறினார். ம், இவ்வளவு நேரம் ஆகிய இன்னும் காணவில்லை.
இதோ வந்துவிட்டேன் தோழி.
தேவ, வந்துவிட்டீர்களா?
தோழி, நேற்று நீ சொல்லியபடி மது அருந்தாமல் தெளிவாகத்தான் வந்திருக்கிறேன்.
ஆமா, என்ன ஏன் கைகளெல்லாம் நடுங்குகிறது?
அப்படித்தான் வைத்துக் கொள்ளேன்.
ம், இப்பொழுது எப்படி இருக்கிறது?
தோழி, என்ன இது? ஏதோ முக்கியமான விஷயம் சொல்ல போவதாக சொன்னாயே.
தேவ், உங்களை நான் காதலிக்கின்றேன். அது மட்டுமல்ல, உங்களையே தான் திருமணமும் செய்து கொள்ளப் போகிறேன்.
தாரா, என்னை மன்னித்து விடு. உன்னை நான் மணந்து கொள்ள முடியாது.
ஏன் முடியாது? ஓ, ஒருவேளை என்னை பிடிக்கவில்லையே என்னவோ.
தாரா, தென்பொதிகை தென்றல் தான் நீ, தாமரை தடாகம் தான் நீ, அதில் ஒன்றும் சந்தேகம் கிடையாது. இருந்தாலும் உன்னை தழுவி மகிழவும் தாலி கட்டவும் முடியாத மனநிலையிலும் சூழ்நிலை அல்லவா நான் இருக்கிறேன். தாரா, என்னை தவறாக எண்ணி விடாதே. அப்படி ஒரு பாக்கியம் என் தலைவிதியில் இல்லை.
அப்படி என்ற எனக்கு ஒன்றும் புரியவில்லை. சற்று புரியும்படியாகத்தான் சொல்லுங்கள்.
பார் தாரா, பார்.
ஏன் உங்கள் கைகளெல்லாம் நடுங்குகிறது?
ஆம், நடுங்குகிறது. குளிரால் அல்ல, குடி பழக்கத்தால்.
ஓஹோ,
என் நரம்புகள் தளர்ந்து விட்டன தாரா. ஒவ்வொரு குடிகாரனும் சந்திக்க வேண்டிய மரணத்தின் முதல் கட்டமே இந்த நடுக்கம் தான்.
அப்படி என்றால் குடிப்பதை சற்று குறைத்துக் கொள்ள வேண்டியதுதானே?
நிறுத்த முடியாது தாரா, நிறுத்த முடியாது. தான் இந்த நடுக்கமே நிற்கும், புது தெம்பும் பிறக்கும்.
அப்படி என்றால் கொஞ்சம் குறைத்துக் கொண்டால் என்னவா?
மதுக்கிண்ணத்தை கையால் எடுத்து அதன் சுவை காணும் வரை எந்த குடிகாரனும் இப்படித்தான் எண்ணுவார்கள். ஆனால் அதை சுவைத்த பிறகு குறைத்துக் கொள்வதை எல்லளவும் ஏற்றுக்கொள்ள மாட்டான். இப்போது சொல்லுதாரா, நடைபெறுமான எனக்கு ஒரு மனம் தேவைதானா?
தே, உங்களை நான் காப்பாற்றுவேன். ஏனென்றால் உங்களைத்தான் நான் திருமணம் செய்து கொள்வேன்.
அலை பொங்கும் பெருங்கடையை வீழ்ந்தவனை கூட கரையேற்றி விடலாம். ஆனால் மது பொங்கும் பெரு மது பொங்கும் நுரைகடையில் வீழ்ந்தவனை காப்பாற்றுவது மிக மிக கடினம் தாரா, மிக மிக கடினம்.
அப்படி சொல்லாதீர்கள். நீங்க என்ன சொன்னாலும் சரி, உங்களைத்தான் நான் மணந்து கொள்வேன்.
தாரா, நான் குடிகாரனை தவிர கொலைகாரன் அல்ல. வாழ வேண்டி உன்னை விதவையாக்க நான் விரும்பவில்லை தாரா, நான் விரும்பவில்லை.
உங்களிடம் ஒரு வினாடி வாழ்ந்தாலும் அந்த வாழ்க்கையே பெரிதாக எண்ணுபவள். நீங்கள் என்ன சொன்னாலும் சரி, உங்களைத்தான் மணந்து கொள்வேன்.
தாரா, என் மீது கொண்ட காதலை மறந்துவிடு. நீ உன் மனம் காதல காரணம் அந்த என்னை மன்னித்து விடு.
அப்படி என்றால் இனிமேல் உங்களை சந்திக்க கூடாது என்று சொல்கிறீர்களா?
தோழி என்ற எண்ணத்தோடு நீ எப்போது வந்தாலும் வரவேற்க நான் காத்திருப்பேன். ஆனால் துருவையாக நோக்கத்தோடு வந்தால் சற்று விலகித்தான் செல்ல நேரிடும்.
உங்கள் உள்ளத்தில் இனியும் வேதனை எழுப்ப நான் தயாராக இல்லை.
சரி, நேரமாகிவிட்டது, வா போகலாம்.
வரவேற்க காத்திருக்கும் இந்த மலர் மஞ்சத்தை வெறுத்தொதுக்கி போதை சுகத்திலே மூழ்கி கிடக்கும் அந்த போதையிடமா உன் மனதை பறிகொடுத்திருக்கிறார். கோதை உனக்காக கோடி தொலைவில் இருந்தாலும் ஓடி வந்து அணைக்க துடிக்கும் என் காதலுக்கு சாவுமணி அடிக்கிறார். மல்லிகை சரமே, மணிவிளக்கே, மாசற்ற எழில் ஓவியமே, கற்கண்டே, உன்னை தேடி தேடி அடிக்கடி அலைந்து கொண்டிருக்கும் என்னை வேதனையில் தவிக்க விட்டு விட்டு மயான பயணத்திற்கு தயாராக நிற்கும் அந்த தடைபிணத்திடமா உன் அன்பு ஊடுருவுகிறது. தாரா, உனக்கா இந்த கதி? நெஞ்சிலே கை வைத்து சொல் தாரா, நெஞ்சிலே கை வைத்து சொல். அந்த தேவசிமனை காட்டிலும் இந்த ஈமையா எந்த விதத்தில் குறைந்து விட்டார்? போர்க்களங்களிலே வெற்றி வாகை சூடிய எனக்கு ஓர் வேலொலியின் கடைக்கண் பார்வையை பெற தகுதியற்ற நிலையை என் மனம் ஏற்றுக்கொள்ள முடியாது தாரா, என் மனம் ஏற்றுக்கொள்ள முடியாது. தாரா, தாரா, எப்படியும் உன் அன்பை நான் பெறுவேன். தோல்விதான் இறுதி என்றால் <laughs> இந்த இமயாவின் சரித்திரமே மாறும். ஆ, இந்த இமயாவின் சரித்திரமே மாறும்.
நம்ம ரெண்டு பேரும் நம்ம ஜாதி விளக்கத்தை விட்டுட்டு அந்த கெழுட்டாயிரு பேச்ச கேட்டு நம்ம உடைய வேற மாத்திக்கிட்டோம்.
ஆமா மாத்திக்கிட்டோம் தான். இத பாரு மாமா, நம்ம உடையதான் மாத்திட்டோம். அதே உடையில இருந்திருந்தா அவ்வளவுதான். ஏன் நமக்குதான் இங்க சொகுசான வாழ்க்கை இருக்குல்ல, அப்புறம் எதுக்காக?
பச்சை நம்ம வறுமை பார்த்து அந்த பொட்டாயிரு நம்மளுக்கு வேலை போட்டு கொடுக்கல. இதுல எனக்கு ஏதோ சந்தேகமா இருக்குது.
மாமா நீ ஒண்ணு கோச்சுக்காத. அந்த ஐயரு என் மேல உசிரியே வச்சிருக்கிறாரு. எப்ப பார்த்தாலும் அவருக்கு என்னை பார்த்தா அவர் பொண்டாடி நினைப்பு வந்துருதான். அதனாலதான் என் மேல ஒரு தனி பாசமா இருக்கிறாரு. இதுக்கு போய் நீ கோச்சுக்கிறிய?
பச்சை உன்ன மாலை நான் சந்தேகப்பட மாட்டேன். ஐயோ திருப்பதி லட்டு. ஆனா அந்த ஐயரை மட்டும் உன்னை பார்த்தா உழுவு நலிகிற மாதிரி நலிகிறாரு.
ஏமச்சான், எனக்கு மட்டும் ஒன்ன விட்டா யார் இருக்கிறாங்க? நீ நானும் தான் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு. அது நீ நானும் ஒன்னா சாப்பிட்டோம், நீ நானும் ஒன்னா படுத்திருந்தோம். அதெல்லாம் நான் அவ்வளவு சீக்கிரம் மறந்துடுவேனா?
பச்சை அந்த சாம்பார் பையனை பத்தி எனக்கு கவலை இல்ல. ஆனா நீ மட்டும் என்ன கடைசி வரைக்கும் மறந்துடாத.
அதான் நான் சொல்லிட்டேன்ல, உன்னை இனிமே நான் மறக்கவே மாட்டேன்னு.
பச்சை உன்ன மேல எனக்கு கொல்லாசை, அப்படியே உன்ன மேல எனக்கு கொல்லாசை. ஏன்னா நீ நம்ம உடையில இருந்தப்ப கூட இவ்வளவு அழகா தெரியல. இந்த உடையில இருக்கிறப்ப ரொம்ப ஊர்வசி மாதிரி இருக்கிற.
ஐயோ போ மாமா, எனக்கு வெக்கமா இருக்கு.
பச்சை உன் அழகை பத்தி உனக்கு தெரியாது. அப்படியே வந்து கட்டி பிடிச்சிக்கலாம் போல தோணுது.
போ மாமா.
பச்சை நாம ரெண்டு பேரும் அந்த பொட்டை மகர ஆயிரம் வரத்துக்குள்ள எத்தனை நாள் தான் காத்துக்கிட்டு இருக்கிறோம். அந்த பொட்டை மர ஆயிரம் வரத்துக்குள்ள அந்த ஓட பக்கம் போய் ஆடி பாடலாவா?
ஐயா சரி.
ஐயோ வெக்கத்தை பாரு என் திருநெல்வேலி அல்வாவே.
நல்ல கட்ட நாட்டு கட்ட நம்ம கிட்ட மாட்டிக்கிட்ட, நல்ல கட்ட நாட்டு கட்ட நம்ம கிட்ட மாட்டிக்கிட்ட, காலு ரெண்டு வாழப்பட்ட கண்ணு ரெண்டு கோழி முட்டை, காலு ரெண்டு வாழப்பட்ட கண்ணு ரெண்டு கோழி முட்டை.